நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது உங்களை பரவசமாக்கும் FM. கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான வனதேவதை. வனதேவதை நிகழ்ச்சியில இதுவரைக்கும் நம்ம பனித்துளியில ஆரம்பிச்சு பட்டாம்பூச்சி வரைக்கும் பார்த்தோம். சின்ன நத்தையில ஆரம்பிச்சு பெரிய யானை வரைக்கும் பார்த்தோம். குட்டி குட்டி பூக்கள்ல ஆரம்பிச்சு குளிர்ச்சியான பழங்கள் வரைக்கும் பார்த்தோம். இனிமே நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு தெரியுமா? காட்டுக்குள்ள மட்டும் இல்லைங்க, நாட்டுக்குள்ளேயும் குறைஞ்சிட்டே இருக்கிற மரங்களை பார்க்க போறோம். ஓடிட்டே இருக்க பட்டணத்துக்கு மத்தியில பாடிட்டே இருக்கிற பட்டிக்காட்டை பார்க்க போறோம். ஆமாங்க, மலைகளோட முகட்லையும் காடுகளோட இருட்டிலையும் வாழக்கூடிய பழங்குடி இனங்களை பார்க்க போறோம். இதெல்லாத்தையும் நமக்கு படம் பிடிச்சு காட்டுறதுக்காக நம்ம பட்டாம்பூச்சி FMல பாதம் பதிக்கிறாங்க சரித்திர ஆய்வாளர், ஓலைச்சுவடிகளின் நேசகர், கல்வெட்டியல் ஆர்வலர், தஞ்சை ஏடகத்தின் பொருளாளர் ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள். வாங்க நேயர்களே, மழை தரும் மரங்களையும் மரம் தரும் இனங்களையும் கேட்டு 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 கொண்டாடலாம்.
நரி பல்லு சிங்கப்பல்லு கொண்டு வந்தோம் வாங்கிக்கங்க.
வாங்கிக்கோங்க.
ஓ பவள மணி படிகமணி முத்து மாலை வாங்கிக்கோங்க வாங்கிக்கங்க.
பவளமணி படிகமணி முத்து மாலை வாங்கிக்கோங்க.
பட்டாம்பூச்சி FM நேயர்களுக்கு வணக்கம். இது வனதேவதை நிகழ்ச்சி. இந்த வனதேவதை நிகழ்ச்சியில வாரம் ஒரு மரங்கள் பற்றியும் மலைவாழ் மக்களுடைய வாழ்வு பற்றியும் பார்க்கலான் இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு மதுக்கா லாங்கிஃபோலியா அப்படிங்கிற இலுப்பை மரத்தை பற்றி தான் இன்று நான் சொல்லலான் இருக்கேன். சங்க இலக்கியங்கள் இலுப்பை மரத்தை இருப்பை என்று தான் கூறுகின்றன. ஒரு அகநானூறு பாடல் செங்குழை இருப்பை என்று இலுப்பையை சொல்கிறது. மற்றொரு பாடல்ல பெருங்கண்ணனார் சொல்றார், கருங்கோட்டு இருப்பை வெண்பூ முனையின் என்று பாடுகிறார். அதாவது இந்த பாடலுக்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டா, அந்த வரிக்கு நிறைய உறவினர்களை கொண்ட ஆண் கரடி இந்த இலுப்பை பூக்களை அளவில்லாமல் உண்டுவிட்டு தெவிட்டுற போது செம்மண் புத்துல உள்ள கரையான்களை உண்பதற்காக அந்த புத்தை வந்து கிளறுமா, அதுதான் பொருளாக சொல்கிறார். அதே போல புறநானூற்று பாடல் ஒன்று, அங்கன் குறுமுயல் வெறுவ அயல கருங்கோட்டு இருப்பை பூ உரைக்குந்து என்று நன்னாகனார் சொல்கிறார். இதற்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டால், அதாவது அந்த இலுப்பை மரத்து கிளையில வந்து குறுமுயல் அணில்கள் போன்ற விலங்குகள் வந்து என்ன செய்யுமானா தாவி தாவி இங்கேயும் அங்கேயுமா குதிக்கும் போது பூக்கள் வந்து உதிரும் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். இலுப்பை மரத்தினுடைய அனைத்து பாகங்களும் பழங்குடி மக்களும் சரி நாமும் சரி இன்று வரை நாம பயன்படுத்தி வருகிறோம். இந்த இலுப்பைக்கு வேறு வேறு பேர்கள் நிறைய இருக்கிறது. மோகா, மோகுவா, மதுசா, குளிகம், மதுர்கம், மாவாகம், நாட்டு இலுப்பை, தித்தினம், பட்டர்ட்ரி, மஹுவா, மஹூரா, மோவா, மௌரா, டோல்மா, இப்படிலாம் நிறைய பேர் இருக்கு. சிங்களத்தில் கூட மீமி அப்படின்னு சொல்லுவாங்க. தெலுங்குல வந்து விப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நேபாளத்தில் சியூரி அப்படிம்பாங்க. கன்னடத்தில் இலுப் அப்படிம்பாங்க. மலையாளத்தில் பூனம் அப்படின்னு சொல்லுவாங்க. குளிகம்னு சொல்லுவாங்க. ஆக அனைவருக்கும் அறிந்த மரம் தான் இந்த இலுப்பை மரம். இது இந்தியாவினுடைய பல பகுதிகளில் காணப்படுது. குறிப்பாக தமிழகத்தில் தான் அதிகம் காணப்படுது. ஆலையில்லா ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை என்று நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஏனென்றால் இம்மரத்தினுடைய பூ வந்து அவ்வளோ இனிப்பாக இருக்கும். வெண்மை நிறத்தில் உருண்டையா முத்து போன்று இருக்கும். அழுத்துனா சாறு வரும், கொத்து கொத்தா காணப்படும். இதோடைய அந்த முத்து போன்ற அந்த நடுவில் இருக்கிற அந்த மொட்டை தாண்டி சுற்றி இதழ்கள் இருக்கும். அந்த இதழ்கள் வந்து தடிப்பாக காணப்படும். அதனால அது சாறு வரும். பழங்காலத்துல சர்க்கரைக்கு பதிலாக அந்த இலுப்பை பூக்களை தான் பயன்படுத்துறாங்க. டீ போல காய்ச்சி அருந்துனாங்க. இந்த இலுப்பை பூக்கள் நம்ம உடலுக்கு பலவீனத்தை நீக்கி பலத்தையும் தரும். அதே போல அந்த ஊறுகாய் கூட அந்த பூவில் நாம போடலாம். இதனுடைய பூ வந்து வருடத்திற்கு 200 கேஜிலேருந்து 300 கேஜி வரைக்கும் பூக்கும். ஒரு டன் பூவிலேருந்து கிட்டத்தட்ட 700 கிலோ சர்க்கரை வந்து நாம தயார் செய்யலாமா. இந்த மரங்க சப்போட்டா மரம் கூட தான் இருக்கும். இலைகள் கூட ஏறத்தாழ அப்படிதான் இருக்கும். நல்ல உயரமா 60 அடி 80 அடிக்கு மேல வளரக்கூடியது. ஏறக்குறைய 450-500 ஆண்டுகள் வரைக்கும் இருக்குங்க. இது வந்து வெப்பமண்டல தாவரம். அதாவது வறண்ட நிலத்திலையும் நன்றாக வளரும். அப்ப நீருள்ள இடங்கள்ல எப்படி மிகவும் செழிப்பா வளரும். முதல் 10 ஆண்டுகள் வரைக்கும் சாதாரணமா இருக்கும், பலன் தராது. 10 ஆண்டுகள் கழித்து தான் இந்த மரம் வந்து பலன் தர ஆரம்பிக்கும். இதுக்கு பருவகாலம் அப்படின்னு பார்த்தா ஜனவரியிலேருந்து ஏப்ரல் தான். இதனுடைய பழம் மிக ரொம்ப இனிப்பா இருக்கும். வவ்வாலுக்கு ரொம்ப பிடித்தமான பழம்.
தெய்வீக மனம் பரவ, உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்க, செல்வம் பெருக, எதிர்மறை சிந்தனைகள் தவிடுபொடியாக, எல்லா தடைகளும் வெற்றிப்படிகளாக மாற்றம் பெற, குபேரலட்சுமி கடாட்சம் பெற, மன நிம்மதி, ஆரோக்கியம், அமைதி பெருக, இறக்குமதி செய்யப்பட்ட BGM number 1 Bharat சாம்பிராணி வாடிக்கையாளர்களின் நலன் கருதி டோர் டெலிவரி மொத்தமாகவும் சில்லறையாகவும் செய்யப்படும். திருச்சி, கரூர், தஞ்சை மாவட்டங்களுக்கு சிறப்பான ஏஜென்சிகள் வரவேற்கப்படுகிறார்கள். 8124472168 என்ற அலைபேசி எண்ணுக்கு அழைத்து மேலதிக தகவல்களை பெறவும்.
உங்கள் இல்லங்களிலும் தொழிற்கூடங்களிலும் இந்த அற்புத சாம்பிராணியை உபயோகித்து பாருங்கள். மாற்றத்தை உணர்வீர்கள். BGM number 1 Bharat சாம்பிராணி.
முயற்சி நம்முடையது, முடிவு இறைவனுடையது.
அது மாதிரி இதோட மரம் வந்து விறகா பயன்படுது, மர சாமான்கள் செய்ய பயன்படுது, மர பெட்டிகள்லாம் வந்து தயார் பண்றதுக்கு பயன்படுது. இந்த மரம் வந்து உப்பு நீரை தாங்கிறதுனால இல்ல படகுகள்லாம் இந்த மரத்துல இருந்து தயார் பண்றாங்க. இந்த மரங்களை நாம அதிகம் நட்டு வளர்த்தாக்கா வருடத்திற்கு லட்சக்கணக்கில் பணம் நாம பெறலாம். அதே போல இந்த மரத்தினுடைய விதைகள் புங்கன் விதை வடிவத்துல இருக்கும். மரத்துல இருந்து நிறைய விதைகள் வந்து விழும். மரத்தினடியில அது அப்படியே காப்பி பொடி நிறத்துல இருக்கும். இந்த சூழல் சரியா இருக்கும்போது விதை முளைத்து வரும். இப்ப இலுப்ப விதை வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு மரத்துக்கு 35 கிலோலேருந்து 300 கிலோ வரைக்கும் கிடைக்கும். ஒரு கிலோ விதையிலேருந்து கிட்டத்தட்ட 300 ml எண்ணெய், இலுப்ப எண்ணெய் வந்து நம்ம பெறலாம். இந்த இலுப்ப எண்ணெய் வந்து எதுக்கு பயன்படுதுன்னா வலி நிவாரணியாகவும் சமையலுக்கும் விளக்கெரிக்கவும் எரிபொருளாகவும் பயன்படுது. இதோடைய நிறம் வந்து என்ன கலர்ல இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வெளிர் மஞ்சள் கலர்ல இருக்கும். ஆனா லேசா கசப்பு சுவையோட தான் இருக்கும். இது வந்து பாம்பு விஷம், வாத நோய், சக்கரை வியாதி, சளி, இருமல், மூல நோய், வயிற்றுப்புண், சுவாச கோளாறு, காயம், இது எல்லாத்துக்கும் மருந்தா பயன்படுது. இந்த இலுப்பை எண்ணெய் வந்து ஒரு எரிபொருள்னு சொன்னேன் இல்லையா, இது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். கோயில்கள் எல்லாம் நந்தா விளக்கரிக்கிறதுக்காக எண்ணெய்க்காக என்று தானம் செய்வார்கள். அரசர்கள்லாம் நிறையா இதற்காக நிறைய தர்மம் செய்துள்ளார்கள். ஆரம்ப காலங்களில் வீடுகளில் பயன்படுத்தப்பெற்று பின்னர் கோயில்களில் விளக்கரிக்க என்ற நிலைக்கு மாறியது. தற்காலத்தில் அதுவும் அருகி இலுப்பெண்ணெய்க்கு பதிலாக நாம் என்ன எண்ணெய் பயன்படுத்துகிறோம்? நல்லெண்ணெய், நெய் ஆகியவற்றை நாம் பயன்படுத்துகிறோம். என்ன காரணம்? மரங்கள் அருகியது தான். இது எல்லாவற்றிற்கும் மேலாக இலுப்ப மரத்தினுடைய ஒரு முக்கிய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டா, இது மேக கூட்டங்களை ஈர்த்து மழையை வரவழைக்கும் தன்மை இந்த இலுப்ப மரத்திற்கே உள்ள சிறப்பு. நம் தமிழர் மரபு என்னவென்றால் மரங்களை தெய்வமாக வழிபாடு செய்வார்கள் என்பதே ஆகும். திருக்கோயில்களில் உள்ள தல விருட்சமே சான்றாகும். அந்த வகையில இலுப்ப மரத்தினை தல விருட்சமாக கொண்ட கோயில்கள் சில இருக்கின்றன. இரும்பை மாகாளம், மன்னிப்படிக்கரை, திருக்கொடி மாட செங்குன்றூர், அதை இலுப்பைப்பட்டு அப்படின்னு கூட சொல்லுவாங்க, திருச்செங்கோடு, திருவனந்தபுரம் போன்ற கோயில்களில் இந்த மரங்களை தலவிருட்சமாக வைத்துள்ளார்கள். அதே போல இலுப்பை பெயர்களை கொண்ட ஊர்கள் வந்து பல இருக்கின்றன. இலுப்பையூர், இலுப்பைப்பட்டு, இலுப்பைக்காடு, இலுப்பை கோரை போன்ற ஊர்களெல்லாம் நாம் சொல்லலாம். இந்த இலுப்பை கோரை என்னும் ஊருக்கு நான் ஆசிரிய பயிற்சிக்கு சென்றிருந்தேன். ஊரின் பெயருக்கு தகுந்தா போலதான் சாலையின் இருபுறமும் கோரை புற்கள் வரிசையாக வளர்ந்திருந்தன. அதே போல ஊரினுள்ளே செல்ல செல்ல நிறைய நெடுதுயர்ந்து கிளைகளை பரப்பி வளர்ந்திருந்த இலுப்பை மரங்களும் இருந்தன. அங்குதான் நான் முதன் முதலில் இம்மரத்தை பார்த்தேன். அதன் விதைகள் நிறைய விழுந்து கிடந்தன. என்னால் ஆன உதவியாக அருகிய இந்த மரம் விதைகள் வீணாக கூடாதென்று கைகளிலோ பைகளிலோ வைத்துக் கொள்ளுங்கள் மாணவர்களே, இந்த மரம் 30,000-இலிருந்து தற்போது 10,000ஆக குறைந்து விட்டது. ஆகையால் நீங்கள் செல்லும் வழியில் ஆற்றங்கரைகளிலோ தோட்டங்களிலோ தோப்புகளிலோ இந்த விதைகளை வீசி விடுங்கள். வறட்சியாக இருந்தாலும் இவை மண்ணை பிடித்து கொண்டு வளர்ந்துவிடும் என்றேன். அதே போல செய்வதாக மாணவர்கள் வாக்குறுதியை அளித்தனர். அந்த மன நிறைவுடன் வீடு திரும்பினேன். அன்பான நேயர்களே, நான் இலுப்பை மரம் பற்றி இத்துடன் இன்று நிறைவு செய்து கொண்டு அடுத்த வாரம் வேறொரு மரத்தின் தகவலை மனத்துடன் பகிர வருகிறேன் என்பதை கூறி அன்புடன் விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் கோ ஜெயலட்சுமி, பொருளாளர், ஏடகம், தஞ்சாவூர். நன்றி, வணக்கம்.
ஊசிமணி பாசிமணி வாங்கலையோ, பவளமணி படிகமணி வாங்கலையோ, பவளமணி படிகமணி வாங்கலையோ, ஊசிமணி பாசிமணி வாங்கலையோ. வாங்குங்க சாமி, ஐயா வாங்குங்க சாமி.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
வேணுங்கண்ணா, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சிக்கு புது வரவு ஏதாவது வந்திருக்குங்களா?
அம்னே நிறைய புத்தகம் வந்திருக்குது கண்ணு. இன்னைக்கு நம்ம கவிஞர் சா பிரியாவோட அனலிக்கா புத்தகத்தை பத்தி சொல்றேன், கேட்டுக்கிறியா?
என்ன புக்குங்க?
முழுக்க முழுக்க கவிதை புத்தகம் ஜாமியோ. சா பிரியா வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பெண் படைப்பாளிகள்ல இன்னைக்கு பேசப்படுற இடத்துக்கு இருக்கிறவங்க நல்லா எழுதுவாங்க. கவிதைகள் எப்பவுமே வந்து அடர்த்தியா இருக்கு, ரொம்ப சமூக அக்கறையோடு இருக்கு. அதுவும் இல்லாம மலசனங்க இருக்கிறாங்கல்ல பழங்குடியினவிங்க, அவங்க மேல எல்லாம் ரொம்ப ரொம்ப அக்கறையானவிங்க.
ஆமாங்க,
அவங்க புத்தகம் வந்திருக்குது, கண்டிப்பா எல்லாரும் வாங்கி படிக்கணுங்கண்ணே.
சரிங்கண்ணா, இந்த புக் வாங்கணும்னா எப்படி வாங்குறதுங்க?
அவங்க நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ. 73 73 53 90 90.
நானும் ஒருக்கா சொல்றேன், கேட்டுக்கோங்க.
சொல்லு சொல்லு.
73 73 53 90 90. சரிதானுங்க?
ஆமா கண்ணு.
போடுறா போடுறா போடுறா.